அன்புக்குரிய சகோதரர்களே, Thowheedh ஜமாத்தினராக எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு கருத்தை பிரச்சாரம் செய்வதாக இருந்தால் அது Quran ல இருக்குதான்னு பார்ப்போம், நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்களான்னு பார்ப்போம். Quran ல இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிவிட்டால் அதுவே எங்களுக்கு போதுமானது. Quran Hadhees ல இருக்குதாங்கிற ஒரு பார்வை தான் எங்களிடத்துல இருக்குமே தவிர அதுக்கு மேற்கொண்டு இமாம்கள் சொல்லியிருக்கிறார்களா, நபி தோழர்களில் யாரும் இந்த கருத்தை வழிமொழிந்திருக்கிறார்களா, யாராவது சொல்ல மற்ற நபி தோழர்கள் அதை வரவேற்க மற்றவங்க வழிமொழிய, இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு இல்லை, தேவையும் இல்லை. ஆனால் இதை நாங்கள் குறிப்பிடுவதற்குரிய காரணம், அப்பாஸ் அலி அவர்களை போன்று தமிழகத்தில் இருக்கிற வழிகட்ட கொள்கையில் இருக்கிற பல நபர்களுடைய சிந்தனையில எப்படிப்பட்ட ஒரு தவறான வழிகட்ட சிந்தனை ஊறி போயிருக்குன்னா, எந்த சத்திய கருத்தை சொன்னாலும் சரி, தப்லீக் ஜமாத்துல உள்ளவங்க கேட்பாங்கல்ல, Quran வசனத்தை ஓதி காட்டினாலும் இது Quran இல் இருப்பதாக பெரியார் சொல்லியிருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. அவங்களுக்குள்ள நோய். அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன் Quran ல இருக்குன்னு சொன்னா, Quran ல இருக்குன்னு சொல்றிய, இருக்குதான், Quran ல இருக்கிறதா பெரியார் சொன்னார்களா? இது மாதிரி உள்ள ஒரு நோய் தான் பல பேர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எந்த சத்திய கருத்தை சொன்னாலும் அதை Quran வசன ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றோம், ஆதாரபூர்வமான நபிமொழிகளின் அடிப்படையில் நாங்கள் ஒரு கருத்தை சொல்கிறோம். அப்படித்தான் பார்க்கணும். இவங்க சொல்லுகிற இந்த கருத்து, இந்த பிரச்சாரம் Quran ல இருக்கா Hadhees ல இருக்கான்னு பாக்குறதா ஒரு முஸ்லீமுடைய பார்வை. அதுதான் அல்லாஹ்வுக்கு பயப்படுற இறையச்சம் உள்ள அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படக்கூடிய உண்மையான முஸ்லீமுடைய பார்வை அப்படித்தான் இருக்கணும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய பல பேருடைய சிந்தனை, அவங்களுடைய வழிகட்ட சிந்தனை எப்படி பதிவாயிருக்குன்னா, இதை இமாம்கள் சொல்லி இருக்கிறார்களா, சஹாபாக்கள் சொல்லி இருக்கிறார்களா, பெரியார்கள் சொல்லி இருக்கிறாங்களாங்கிற ஒரு நோய் அவங்களுடைய உள்ளத்துல முற்றி போய் கிடக்கு, சீல் பிடிச்சு கிடக்கு. இந்த நோய் பிடித்தவர்களுக்காக வேண்டி நாங்கள் என்ன குறிப்பிடுவோம்னா, இப்ப இதை நாங்க மட்டும் சொல்லலையே, இமாம்கள் சொல்லி இருக்கிறாங்களே, சஹாபாக்கள் சொல்லி இருக்கிறாங்களே, அதற்காக வேண்டி தான் இமாம்களுடைய கருத்துக்களையும் சஹாபாக்களுடைய கருத்துக்களையும் மேற்கோள் காட்டுவோம் என்ப ஒரு அடிப்படையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலேயே தான் சுன்னத் ஜமாத்தோட நாங்க விவாதம் பண்ணக்கூடிய கோவை விவாதத்துல இப்னு அப்பாஸ் அவர்கள் இந்த வழிமுறையை கடைபிடிச்சிருக்கிறாரு. Quran உக்கு முரணாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நபி பெயரால் சொல்லப்படுகிற ஒரு செய்தி Quran உக்கு முரணாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை மறுத்திரணும் என்கிற இந்த நிலைப்பாட்டில் இப்னு அப்பாஸ் இருந்திருக்கிறாரு. அவரும் இதே வழிமுறையை கடைபிடிச்சு மறுத்திருக்கிறாரு என்பதற்கு ஆதாரமாக புகாரில பதிவான ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியை குறிப்பிட்டு எங்களுடைய வாதத்தை வைத்தோம். சஹாபாக்கள் அவர்களுடைய பட்டியலையும் உங்களுக்கு தருகிறோம். எப்படின்னு சொன்னா, புகாரில ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது இலக்கத்துல பதிவாக இருக்கிறது ஒரு செய்தி. அந்த செய்தி என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாட்டு கழுதையை ஹராமாக்கி இருக்கிறாங்க, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி சொல்லப்படுகிறது. அதை பத்தி அல் ஹக்கம் பின் அம்ர் அல் கிஃபார் என்கிற நபி தோழர் சொல்கிறார், நாட்டு கழுதையை ரசூலுல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களே, அதை பற்றி மக்கள் எல்லாம் அறிவிக்கிறார்களே, ஹக்கம் பின் அல் அம்ர் அல் கிஃபாரி கூட இதை சொல்றாரு என்று பேசிக் கொண்டிருக்கும் போது ஜாபிர் பின் சயீத் அவர் தான் சொல்றாரு, ஆமா சொல்றாங்க, ஹக்கம் பின் அம்ர் அல் கிஃபாரி என்பவர் கூட நபிகள் நாயகம் சொன்னதாக இந்த செய்தியை சொல்றார். நாட்டுக்கழுதை அது சாப்பிடக்கூடாது, அது ஹராம் என்று நபிகள் நாயகம் சொன்னதாக ஹக்கம்லாம் சொன்னாரு. வலாக்கின் அபாதாக்கல் பஹர், கல்வி கடல் யாரு? இப்னு அப்பாஸ். கல்வி கடல் இப்னு அப்பாஸ் இந்த செய்தியை மறுக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லப்பட்டதற்கு பிறகும் கூட கல்வி கடல் இப்னு அப்பாஸ் இந்த செய்தியை மறுக்கிறார். வேறு வாசகமே இல்லை. வலாக்கின் அபாதாக்கல் பஹ்ரு இப்னு அப்பாஸ், கல்வி கடல் இப்னு அப்பாஸ் இந்த செய்தியை மறுக்கிறார். எப்படி மறுக்கிறார்? எந்த அடிப்படையில் மறுக்கிறார்? வகால வகரஅ குல் லா அஜிது ஃபீமா ஊஹிய இலைய முஹர்ரமன், Quran வசனத்தை ஓதுறார். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், குல் நபியே நீங்க சொல்லுங்க, லா அஜிது ஃபீமா ஊஹிய இலைய முஹர்ரமன், எனக்கு வஹியாக அறிவிக்கப்பட்ட இறை செய்தியாக அறிவிக்கப்பட்டவற்றில் தடை செய்யப்பட்டதாக இன்ன இன்னவைகளைத்தான் காண்கிறேன், இதை தாண்டி வேற எதையும் நான் தடை செய்யப்பட்டதாக பார்க்கவில்லை அப்படின்னு பல பட்டியல் Quran வசனத்துல வருது. அந்த வசனத்தை சொல்லிட்டு அதுல நாட்டுக்கழுத வரலையே, Quran வசனத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுகிறார்கள். அல்லாஹ் நபிகள் நாயகத்திற்கு சொல்லும்படியாக கட்டளையிட்ட Quran வசனத்தை ஓதி அதை அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவிச்சிட்டான், எது எது ஹராம் எது எது சாப்பிடக்கூடாதுன்னு. அந்த வசனத்துல அதுவும் எப்படி எதிர்மறையாக இதை தாண்டி வேறு எதுவும் தடை செய்யப்பட்டதாக நான் பெறவில்லை என்று ஓதக்கூடிய ஒரு வசனம், அதுல நாட்டுக்கழுத வரலையே அப்படின்னா இந்த வசனத்துக்கு மாத்தமா இருக்கு. அந்த செய்தி இப்னு அப்பாஸ் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது புகாரில பதிவான செய்தியை தான் இப்னு அப்பாஸ் அவர்கள் மறுக்கிறார்கள். இதுக்கு என்ன நிலைப்பாடு? இதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த வாதத்திற்கு பதிலளிக்கக்கூடிய அப்பாஸ் அலி அவர்கள் அவர்களில் ஒருவராகவே நாங்க என்ன நினைக்கிறோம்னா, அந்த விவாதத்தில் அவர் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். எந்த காரணத்தினால் அவர் அங்க வந்து உட்காரல, இப்ப உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. சரி, அவர்களுக்கு சப்போர்ட்டாக அவர்களுடைய அசத்திய கருத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி உட்கார்ந்து பேசக்கூடிய இவர் இப்னு அப்பாஸ் தொடர்பாக நாங்கள் சொன்ன செய்தியை இப்னு அப்பாஸ் அவர்கள் அப்படி சொல்லவே இல்லைங்கிறார். இப்னு அப்பாஸ் குறித்து நாங்கள் என்ன சொன்னோம்னா, அதனுடைய சுருக்கத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய தமிழாக்கத்தையும் படிச்சு காட்டுறோம். தமிழாக்கம்னா நாங்க வெளியிட்ட தமிழாக்கம் இல்ல, ரஹமத் ட்ரஸ்ட் Thowheedh ஜமாத் அல்லாத மக்களால் அறிஞர்களால் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட தமிழாக்கத்தையும் படிச்சு காட்டுறோம். முதல் சுருக்கத்தை வழங்குங்க. கோவை விவாதத்தில் நாங்க இப்னு அப்பாஸ் அவர்கள் தொடர்பாக என்ன சொன்னோம் அப்படின்னா, இப்னு அப்பாஸ்ட ஒரு செய்தி சொல்லப்படுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்டுக்கழுதிய தடை செஞ்சிட்டாங்களே, ஹராமாக்கிட்டாங்களே அப்படிங்கிற செய்தி இப்னு அப்பாஸ் அவர்கள்ட்ட ஹக்கம் பின் அம்ர் அல் கிஃபார் என்கிற நபித்தோழரால் சொல்லப்படுகிறது. அப்ப இப்னு அப்பாஸ் அவர்கள் இதை கேட்கிறேன், ஹக்கம் பின் அல் அம்ர் அல் கிஃபார் என்கிற நபித்தோழர் தான் சொல்றாரு, அவர் ஒரு நபித்தோழர், அவர் தான் சொல்றாரு ரசூலுல்லாஹ் நாட்டுக்கழுதிய ஹராமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கிற இப்னு அப்பாஸ் அவர்கள் வலாக்கின் அபாதாக்கல் பஹ்ரு, கல்வி கடல் இப்னு அப்பாஸ் அவர்கள் இதை மறுத்து விட்டார்கள். மறுத்தது மட்டுமில்லாம அவர்கள் ஓதி காட்டினார்கள், குல்லா அஜிது ஃபீமா ஊஹிய இலைய முஹர்ரமன், எனக்கு வஹியாக அறிவிக்கப்பட்ட இறை செய்தியில் இன்னென்னவைகளைத்தான் ஹராம் என்று நான் பெற்றுக்கொள்கிறேன், இதை நான் ஹராமாக பெற்றுக்கொள்ளவில்லை, இதை தாண்டி வேறு எதையும் தடை செய்யப்பட்டதாக நான் பெறவில்லை என்ற ஒரு Quran வசனத்தை ஓதி காட்டுறார். இந்த நபிமொழி இது புகாரில் ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவாயிருக்கிறது. இந்த நபிமொழியை மேற்கோள் காட்டி தான் கேட்கிறோம். இதுல என்ன இருக்கு? இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு நபிகள் நாயகத்தின் பெயரால் ஒரு செய்தி சொல்லப்படும் போது நாட்டுக்கு எழுதியே ரசூலுல்லாஹ் ஹராமாக்கிட்டாங்க, இதுதான் செய்தி. சொல்றவர் நபித்தோழர், உண்மையாளர், நம்பகமானவர். இந்த செய்தியை கேட்டதுக்கு பின்னாலையும் இப்னு அப்பாஸ் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாம ஏன் மறுக்கிறாரு? மறுத்துட்டு இந்த Quran வசனத்தை இதை இதைத்தான் நான் ஹராமாக பார்க்கிறேன், இதை தாண்டி வேறு எதுவும் தடை செய்யப்பட்டதாக இல்லை அப்படின்னு இந்த வசனத்தை ஓத வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இப்னு அப்பாஸ் அவர்களுடைய பார்வை, Quran வசனத்துல நாட்டுக்கழுதை ஹராம்னு இல்லையே, Quran வசனத்துல இல்லாத நபி சொன்னதாக சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற கோணத்தில் தான் மறுத்திருக்கிறார். இப்படி நாங்க சொன்னோம். இதை உட்கார்ந்துகிட்டு அவர் மறுக்கவில்லை, அவர் மறுக்கவில்லை. இப்னு அப்பாஸ் மறுத்தாரா? இப்னு அப்பாஸ் அவர்கள் மறுக்கவில்லை, இப்னு அப்பாஸ் அவர்கள் மறுக்கவில்லைங்கிறார்.
இப்னு அப்பாஸ் மறுத்திருக்காங்க, இப்னு அப்பாஸ் மறுத்திருக்காங்க, நாங்களும் மறுப்போம். இப்படிப்பட்ட ஒரு வழிகட்ட சிந்தனை தான் இவங்ககிட்ட வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா உண்மையிலே இப்னு அப்பாஸ் மறுத்தாங்களா? இப்னு அப்பாஸ் மேல இந்த அவதூற பழியை போடக்கூடிய இவர்கள் இப்னு அப்பாஸ் அவங்க உண்மையில மறுத்தாங்களா? உண்மையில இப்னு அப்பாஸ் அவங்க இந்த Hadhees ஐ மறுத்தாங்களான்னு கேட்டா மறுக்கலங்க அவங்க.
அப்ப நாங்க இல்லாத சொல்லிட்டோமா? இப்னு அப்பாஸ் அவர்கள் குறித்து நாங்கள் சொன்ன செய்தி புகாரில் இருக்கா இல்லையா? இப்னு அப்பாஸ் அவர்கள் குறித்து நாங்கள் என்னென்ன வாசகங்களை பயன்படுத்தணுமோ அந்த வாசகம் புகாரில் இருக்கா இல்லையா? அதை சொல்லுங்க. இந்த உங்களுக்கு இது ரஹமத் ட்ரஸ்ட் மொழிபெயர்த்திருக்கிற தமிழாக்கத்தை அப்படியே படிச்சு காட்டுறேன். ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஒன்பது புகாரி. அம்ரு இப்னு தீனார் கூறினார், நான் ஜாபிர் பின் ஸைத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்டுக்கழுதைகளை உண்ணக்கூடாதென தடை செய்திருப்பதாக மக்கள் கருதுகிறார்களே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஹக்கம் பின் அம்ர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவில் வைத்து எம்மிடம் இதை சொல்லி வந்தார்கள். ஆனால் நல்லா கவனிங்க, ஆனால் கல்வி கடலான இப்னு அப்பாஸ் அவர்கள் அதை மறுத்து, திரும்பவும் சொல்றேன், கல்வி கடலான இப்னு அப்பாஸ் அவர்கள் அதை மறுத்து, நபியே இவர்களிடம் கூறுங்கள், எனக்கு அருளப்பட்ட வேத அறிவிப்பில் வஹியில் உண்பவர்களுக்கு எந்த உணவும் தடை செய்யப்பட்டதாக நான் காணவில்லை, செத்த பிராணியையும் சிந்தப்பட்ட ரத்தத்தையும் பன்றி இறைச்சியையும் தவிர நிச்சயம் இவை அசுத்தமாகும் எனும் திருக்குரான் ஆறு இஷ்டு நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இறை வசனத்தை ஓதி காட்டினார்கள். இதுதான் இது Thowheedh ஜமாத் அறிஞர்கள் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பல்ல, Thowheedh ஜமாத்தை சாராத ரஹமத் ட்ரஸ்ட் என்கிற நிறுவனத்தால் செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பிலேயே நாங்க சொன்ன கருத்து இருக்கா இல்லை? இப்னு அப்பாஸ், கல்வி கடலான இப்னு அப்பாஸ் அவர்கள் இதை மறுத்து இந்த Quran வசனத்தை ஓதுனாங்க. இதை தனங்க சொன்னோம். இப்னு அப்பாஸ் மறுத்தாரு, மறுத்து Quran வசனத்தை ஓதுனாரு. அவர் மறுத்ததுக்குரிய காரணம் Quran வசனத்துல அது இல்லைங்கிறது தான். நாட்டுக்கழுத ஹராம்னு நபி பேர்ல சொல்லப்படுது, ஆனா Quran வசனத்துல இல்லையே, அதனாலதான் மறுத்தாருங்கிறது தான் எங்களுடைய வாதம். கோவை விவாதத்துல இந்த கோணத்தில் தான் எங்களுடைய வாதத்தை வைத்தோம். இதுல என்ன தப்ப நீங்க கண்டுபிடிச்சீங்க, என்ன பிழையை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க?
மறுக்கல மறுக்கலன்னா இந்த Hadhees ல இருக்கா இல்லையா, நாங்க இல்லாத சொல்லிட்டோமா? அதுக்கு இவர் பாருங்க, இவருடைய சிந்தனை எப்படி மழுங்கி போயிருக்குங்கிறத பாருங்க. புகாரியில அறிவிப்பாளத்தோட சரியாயிருச்சுன்னா அதை இட்டு கட்டப்பட்டதுன்னு சொல்லவே கூடாதுங்கிறத இவருடைய நிலைப்பாடு. ஆனா இந்த செய்தி இப்னு அப்பாஸ் அவர்கள் மறுத்தார்கள்ங்கிற இந்த செய்தி இருக்குல்ல, இது இவர்களுடைய கொள்கைக்கும் இவர்கள் மக்களுக்கு மத்தியில பரப்புகிற வழிகேட்டுக்கும் மாற்றமா இருக்கிறதுனால இதை இவங்க மறுக்கிறாங்க. ஹதீசுகளை மறுக்க கூடாது, அறிவிப்பாளத்தோட சரியாயிருச்சுன்னா அதை அப்படியே ஏத்துக்கணும், கண்ணை மூடிக்கொண்டு ஏத்து விட வேண்டும், அதை மறுக்கவே கூடாது என்கிற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய இவர்கள் இப்னு அப்பாஸ் அவர்கள் மறுத்திருக்கிறார்கள் என்பதுதான் புகாரில் உள்ள செய்தி. அதுதான் அந்த Ahmed கிருஷ்ணனுடைய மொழிபெயர்ப்பிலையும் படிச்சோம். இந்த இப்னு அப்பாஸ் அவருடைய இந்த அணுகுமுறை, இந்த செய்தி இவர்களுடைய கொள்கைக்கு வேட்டு வைக்கிறதுனால அதை மறுக்கிறாங்க. எதை சொல்லி மறுக்கிறாங்க? ஹாக்கிமில் என்ன வருகிறது தெரியுமா?
ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க தான் அறிவிக்கிறாங்க. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஹைபர அன் லுஹூமில் ஹமுரில் அஹ்லியா, வீட்டு கழுதைகளை சாப்பிடக்கூடாது என நபி அவர்கள் ஹைபர் தினத்திலே தடை செய்தார்கள். அப்ப அவங்க எப்படி மறுத்திருப்பாங்க சொல்லுங்க? அவங்க தானே அறிவிக்கிறாங்க, நாட்டு கழுதைகளை சாப்பிடக்கூடாது நபி தடை செஞ்சாங்க ரைஸ் அவங்க தான் அறிவிக்கிறாங்க. அவங்க எப்படி அந்த ஹதீஸை மறுத்தாங்க?
ஹாக்கிமில் வருகிற செய்தியில் இப்னு அப்பாஸ் அவர்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போர்க்களத்தில் நாட்டுக்கழுதையை சாப்பிடக்கூடாதுன்னு ஹராம் ஆக்கிட்டாங்க. அந்த செய்தியை இப்னு அப்பாஸே அறிவிக்கிறார்கள். எனவே ஹாக்கிமில் இப்படி வருகிறது என்று சொல்லி இந்த செய்தியை அப்படின்னா இவருடைய நிலைப்பாடு என்ன? இதன் மூலமாக இவர் வைக்கிற இந்த வாதத்தின் மூலமாக என்ன விளங்குகிறது? பார்க்கிற மக்களுக்கு என்ன விளங்கும்? இவங்க கொள்கை என்னப்பா கொள்கை இது? ஹதீசுகளை ஒரு பக்கம் அறிவிப்பாளத்தோட சரியா இருந்துச்சுன்னா மறுக்க கூடாதுங்கிறாங்க. இப்னு அப்பாஸ் மறுத்ததா வருது. இப்னு அப்பாஸ் மறுத்ததா வரக்கூடிய செய்தியை குறிப்பிட்டா இப்னு அப்பாஸ் மறுக்க வார்த்தையில உலாக்கின் அபாதாக்கள் பஹ்ரு கல்வி கடல் இப்னு அப்பாஸ் இதை மறுத்தார் தெளிவா வருது. இவர் மறுக்கலங்கிறாரு. புகாரில மறுத்தார்னு வருது, இவர் மறுக்கலங்கிறாரு. அப்ப புகாரிலே இட்டுக்கட்டப்பட்ட Hadhees இருக்குன்னு சொல்றாரா? இப்படிப்பட்ட சிந்தனைக்கு மக்கள் தள்ளப்படக்கூடிய அளவுக்கு தான் உங்கள் வாதம் இருக்குது, உங்கள் பிரச்சாரம் இருக்கு, உங்களுடைய சொத்தை வாதம், உங்களுடைய அறிவுகட்டத்தனமான பேச்சுக்கள் அமைந்திருக்கிறது. மேற்கொண்டு மக்கள் நீங்க எப்படி சிந்திக்க தள்ளிட்டீங்க? அப்ப ஹாக்கிம்ல உள்ள செய்திக்கு மாத்தமா புகார்ல இருந்தா புகாரில் உள்ள செய்தியை மறுத்துடலாம். அவங்க நிலைப்பாடு என்னன்னு பாருங்க. ஹாக்கிம்ல உள்ள ஒரு செய்திக்கு மாத்தமா புகாரி இருந்தா அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, அது மறுத்துடணும். ரஹபி ஒரு விதமாக சொல்லி அதுக்கு மாத்தமா புகார்ல Hadhees இருந்தா அதையும் மறுத்து விட வேண்டும். இப்னு ஹஜர் அவர்கள் ஒரு விதமாக விளக்கம் கொடுத்து அதுக்கு மாத்தமா இருந்தா அதை மறுத்துடணும். அதே போல ஜாலியாத்தினுடைய கொள்கை ஒன்றாக இருக்கு, அதுக்கு மாத்தமா புகார்ல Hadhees இருந்தா அதை மறுத்துடணும். சவுதி மக்களினுடைய கூட்டு மனசாட்சி மன உணர்வு அதுக்கு மாத்தமா புகார்ல Hadhees இருந்தால் அதை மறுத்து விட வேண்டும். Quran உக்கு முரணா இருந்தா மட்டும் மறுக்க கூடாது. பாருங்க, இவங்க எதையெல்லாம் மறுக்கிறதுக்கு அளவுகோலா எடுப்பாங்களா? என்னங்க புகார்ல மறுத்தாங்கன்னு இருக்குன்னு கேட்டா ஹாக்கிம்ல அப்படி இல்ல இருக்கு, அப்ப இது மறுக்கப்பட வேண்டிய செய்தி என்று அந்த கோணத்துல பேசுறாரு. அப்ப ஹாக்கிமுக்கு மாத்தமா இருந்தா மறுக்கலாம், ரஹபி சொல்லியிருந்தா அதுக்கு மாத்தமா இருந்தா மறுக்கலாம், இப்னு ஹஜர் சொல்லி இருப்பதுக்கு மாத்தமா இருந்தா மறுக்கலாம், ஜாலியாத்தினுடைய நிலைப்பாட்டுக்கு மாத்தமா இருந்தா மறுக்கலாம், Quran உக்கு முரண் அப்படின்னு மட்டும் மறுக்க கூடாது. இதுதான் ஹக்கு. இவங்க சொல்லக்கூடிய சத்தியத்தின் லட்சணத்தை பாருங்க. ரஹபியை விட அல்லாஹ் உங்களுக்கு அவ்வளவு இழிவானவனா தெரியுறானா?
தஹவி இமாம் சொன்னா அதுக்கு மாத்தமா இருந்தா கூட நாங்க மறுப்போம். ஒரு சாதாரண அறிஞர் அவர் சொல்வதற்கு மாத்தமா இருந்தா மறுப்போம். அல்லாஹ் சொன்ன Quran வசனத்திற்கு மாத்தமாக இருந்தால் மறுக்க மாட்டோம். இதுதான் இவர்கள் கொள்கையினுடைய லட்சணம். இவர் எப்படிப்பட்ட கொள்கை குன்றுங்கிறத இந்த நிலைப்பாட்டிலிருந்தும் இப்னு அப்பாஸ் அவர்கள் தொடர்பாக இவர்கள் பேசிய பேச்சிலிருந்தும் மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அப்ப நீங்கள் சத்தியத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இல்ல இப்னு அப்பாஸ் தொடர்பாக நீங்க விளக்கம் கொடுங்க. மறுக்கல மறுக்கலங்கிறீங்கள, ஏன் Quran வசனத்தை ஓதி காட்டினார்? நீங்க இல்லாத இப்னு அப்பாஸ் மேல இல்லாதது நீங்களா சிந்திச்சு சொல்றது கூட்டு மனசாட்சி அதெல்லாம் தேவையில்லை. ஜாலியாத்துடைய மனசாட்சி எல்லாம் அதிசயங்களை திணிக்காதீங்க. கள்ள சலப்பு கும்பலுடைய வேலையே இதுதான். இல்லாததெல்லாம் சேர்த்து சேர்த்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணி அறிவிப்பாளத்தோட சரியாயிருச்சா அல்லா மாதிரி அவங்க சரியாத்தான் பேசுவாங்க, தப்பாவே பேசியிருக்க மாட்டாங்க. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி Quran ல இல்லாத எந்த கருத்தையும் கைச்சரக்கையும் கேட்பாங்க. நபிகள் நாயகம் சொல்லாத வஹீனுடைய வார்த்தையாக இல்லாத தங்களுடைய சொந்த சரக்கு சொந்த கருத்தை எல்லாம் வஹீன் வார்த்தையாக சேர்ப்பார்கள். Quran உக்கு முரணா இருந்தா மறுக்காதீங்க. இதுக்கு பேர் ஒரு கொள்கையா? அப்ப இப்னு அப்பாஸ் அவர்கள் எந்த காரணத்திற்காக நாட்டுக்கழுதிய ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள் என்று தன்னிடத்தில் சொல்லப்படும் போது அதை மறுத்து எதனால Quran வசனத்தை ஓதுனாங்க? அவங்க Quran வசனத்தை ஓதுனாங்க என்பதனுடைய என்பதற்குள்ளாகவே வசனத்துக்கு மாத்தமா இருக்கு. அவர்கள் ஓதிய வசனத்துல நாட்டுக்கழுத ஹராம்னு இல்லையே, இதுல இருக்க, இது எப்படி ஏற்றுக்கொள்வது? அந்த பார்வை தானே இருக்கு. இதுதான் இவர்களுடைய லட்சணம். ஆய்வு செய்யக்கூடிய லட்சணம் இப்படித்தான் இருக்கு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போகிற போக்கிலேயே இவர் வந்து Thowheedh ஜமாத்தை குறை சொல்லக்கூடிய வகையில ஒரு வாதம் வைக்கிறார். என்ன சொல்றாரு? அறிஞர் PJ அவர்கள் ஜமாத்துல உள்ள அறிஞர்களை எல்லாம் கருத்துல கொண்டு பிரச்சாரம் பண்ண மாட்டாரு. இந்த புரோட்டா மாஸ்டரு, ரொட்டி போடுறவன், சப்பாத்தி போடுறவன், இது மாதிரி ஆட்களை கவனத்துல வச்சுதான் பிரச்சாரம் பண்ணுவாரு.
படித்தவங்கெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. படித்தவர்கள் வந்து PJ அவர்களுக்கு பயங்கரமான கொடைச்சல். அவர் விரும்புறது பார்க்கறதுல என்ன, இந்த அப்பாவி மக்கள் தான், பொதுமக்கள் படிக்க தெரியாம டீ கடையில புரோட்டா கடையில இருந்து கொண்டு அன்றாடம் தொழுது கொண்டு போறாங்கல்ல அந்த மக்கள், இந்த மக்கள் எப்படி தக்க வைக்கிறது? இந்த மாதிரி ஒரு கித்தாப் வந்து எதையாவது தூக்கி போட வேண்டியது, அது பார்த்தா அப்படி தெரியுமா நம்ப வேண்டியது.
இது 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 வந்து Quran உக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி நாங்க ஒரு கருத்தை ஆதாரங்களின் அடிப்படையில் சொல்றோம்ல, அது தப்புங்கிறத நிலைநாட்டுறதுக்கு ஏதாவது உதவுமா? இது இது எதுக்கு? பிஜேவை குறை சொல்லத்துக்கு. பிஜேவை பத்தி திட்டினா அங்கிட்டு ஆஹான்னு சிரி சிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. PJ சத்திய கருத்துக்களை வசனங்களை பத்தி சொல்லும் போது கவனிக்காத கூட்டம், நபிமொழிகளை பத்தி சொல்லும் போது கவனிக்காத கூட்டம். பிஜேன்னு ஆரம்பிச்சா தூங்குறவங்களாம் முடிச்சிருவோம். ஆ PJ பத்தி பேச போறாங்க, சூப்பர், இன்னைக்கு ஒரு நல்ல டைம் பாஸ் ஆக போகுது. அதுக்குன்னே ஒரு நாலஞ்சு பேரை பக்கத்துல உட்கார வச்சு ஆஹா மக்கள் தூங்குற மாதிரி தெரியுதே, PJ இழுத்து விட்டா தூங்குறவன் எஞ்சி முடிச்சிருவான். அதனால இது நான் என்ன கேட்கிறோம்னா, நீங்க சொல்ற நூத்துக்கு நூறு சரிதான், ஒப்புக்கொள்கிறோம். பாமரர்களுக்கு தான் நாங்க பிரச்சாரம் பண்றோம். நீங்கள் எந்தெந்த மக்களை எல்லாம் அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி சொல்றீங்களோ அந்த புரோட்டா போடக்கூடியவங்களுக்கும் அந்த உழைப்பாளிகளுக்கும் தான். ஏன் நபிகள் நாயகத்துடைய பிரச்சாரம் யாருக்கு? ரசூலுல்லாஹ்வுடைய பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் யார்? பெரிய பெரிய அபுல் ஹிக்கம் ஹிக்கம் மாதிரி உள்ள பெரிய பெரிய அறிஞர்கள் ஈர்க்கப்பட்டாங்களா? பாமரர்கள். நீங்கள் யாரை இழிவாக மட்டப்படுத்தி பேசுனீங்களோ அந்த பாமரர்கள் தான் ஈர்க்கப்பட்டாங்க.
நாங்க உங்களை மாதிரி ஜோப்ல யாருக்கு அதிக பணம் கட்டுக்கட்டா பணம் இருக்கிறவங்கள பார்த்தோம், லட்ச லட்சமா எந்த குரூப் நமக்கு எந்த ஜாலியாத்துல உள்ள கம்பெனி நமக்கு லட்ச லட்சமா பணம் தருவான் என்பதை பார்த்து பிரச்சாரம் நாங்க பண்ணல. பாமர்களுக்கு சொல்றோம், அவங்க தான் சிந்திப்பாங்க, அவங்க தான் சத்தியத்தை நோக்கி வருவார்கள். உங்களை போன்று சுயலாபத்திற்காக உங்க அந்த கள்ள சலப்பு கும்பலை போன்று மார்க்கத்தை மறைச்சி மக்களுடைய மன உணர்வுக்கு ஏத்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் சத்தியத்தின்பால் வரமாட்டார்கள். அதனால உங்களை போன்ற கயவர்களையும் உங்களை போன்ற சுய நலத்தை விரும்பக்கூடியவர்களையும் உலக ஆதாயத்தை தேடக்கூடியவர்களையும் நாங்கள் கருத்தில் கொள்ள மாட்டோம். பாமர்களை கருத்தில் கொண்டுதான் எங்களுடைய பிரச்சாரம் தொடர்ந்து இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறோம்.